சௌமு யோமி அரபாவுடைய நாளையில் நோம்பு நோற்பது அது இரண்டு வருடத்திற்கு பரிகாரமாக அமையும் என்று செல்லு அலைவு செல்லும் சொன்னார்கள் அரபாவுடைய நாள் என்றால் என்ன அரபாவிலே ஹாஜிகள் தங்குகின்ற நாளாகும் எனவே அந்த நாளையில் நாங்களும் எங்களுடைய குடும்பத்தவர்கள் அங்கே சேர்ந்திருந்தால் நாங்கள் எங்களுடைய குடும்பத்தாரோடு தொலைபேசி மூலமாக நாங்கள் பேசுகிறோம் வாட்ஸ்அப் மூலமாக பார்க்கின்றோம் கேட்கின்றோம் லைவாக அங்கே நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை டிவியிலே பார்த்து கொண்டிருக்கிறோம் அவர்கள் அங்கே ஆஹ் ஒன்றுபடக்கூடிய அந்த அரபாவுடைய தினம் ஹஜ்ஜிக்கு போகாதவர்களுக்கு அல்லாஹு தாலா நோன்பு பிடிப்பதை சுண்ணத்தாக்கி வைத்திருக்கிறான் அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த நோன்பை நாங்கள் பிடிக்க வேண்டும் அவ்வாறு நாளையில் நாங்கள் நோன்பு பிடிப்பது என்பது நாங்கள் தெரிந்து கொண்டே ஒரு விடயத்தில் தவறு விடுவதாகவே கொள்ளப்படும் சிலர் கேட்கிறார்கள் எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் நேரம் டெண்டரம் அனுத்தியாலும் வித்தியாசம் இருக்குதுதான் என்று அன்புக்குரிய சாகோலே நேரம் தான் வித்தியாசம் இருக்கிறது நாளொன்றுதான் நேர வித்தியாசம் என்பதை எங்களுக்கும் ஸ்ரீலங்காவிலேயும் இருக்கிறது ஸ்ரீலங்காவிலே கிழக்கிலே உள்ளவர்களுக்கு சூரிய நேரத்தோடு உதிக்கிறது மேற்கிலே உள்ளவர்களுக்கு சுமார் எட்டு நிமிடத்தின் பின் உதிக்கிறது ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயும் இந்த வித்தியாசம் இருக்கிறது அமெரிக்காவிலே மூன்று மணித்தியால நேர வித்தியாசம் இருக்கிறது கிழக்கில உள்ளவர்கள் பிறையை காணவில்லை என்று வைத்துக் கொள்வோம் ஒரு நாடு ஒரு அறிவிப்புக்குட்பட்ட பிரதேசம் அவர்களுக்கு மூணு மணித்தியால நேரத்தின் பின் உள்ள பட்டணத்தில் நகரத்தில் புறையன் படுகிறது பிறை தென்படுகிற போது மகரிபாகின்றது பிறை தென்படுகிறது என்று வைத்துக் கொள்வோம் இப்போது அங்கே மகரிபாகின்ற போது ஏழு மணி என்று வைத்துக் கொண்டால் அங்கே கிழக்கிலே சென்றவர்களுக்கு அப்போது பத்து மணி இருக்கும் அவர்கள் பத்து மணியாக இருப்பார்கள் அப்போது சொல்லப்படும் இங்கே தென்பட்டு விட்டது என்று சொல்லப்படும் நமது நாட்டிலே மூணு மணித்தியால் நேரம் கடந்து விட்டார்கள் இப்போது அவர்கள் என்ன செய்வார்கள் எல்லாம் நமது பிரதேசம் தானே நமது நாடுதானே என்று அவர்கள் பிடிக்கிறார்கள் இது நாடு என்று அவர்கள் ஒரு ஒரு எல்லையை போட்டுக்கொண்டு என்ன நடக்கிறது மூன்று மணித்தியால் பிடிக்கிறார்கள் பிறையை கண்டவர்கள் நோன்பு இன்னும் பிடிக்கவில்லை ஆனால் அவர்களுக்கு முந்தி கடந்து சென்றவர்கள் அவர்கள் மூன்று மணித்தியால் நேரம் முந்தி போயிருந்தாலும் பிடிக்கிறார்கள் ஏன் எல்லோருக்கும் பிறை உண்டுதான் அது நேரத்தால் முந்தியது மாதம் அவர்களுக்கு இவர்களும் இருபத்தி ஒன்பதை முடித்துக் கொண்டால் அவர்களும் இருபத்தி ஒன்பதை முடித்து விட்டால் அப்போது ஒன்றாகின்றது எனவே இருபத்தி ஒன்பது முடித்து விட்டால் செய்தி கிடைத்தாலே எடுங்கள் என்று வழிகாட்டில் இருக்கின்ற அடிப்படையில் எடுக்கிறார்கள் இது மாதிரி தான் அன்புக்குரிய சகோலே நமக்கும் சவுதிக்கும் இடையில் மூன்று மணித்தியாலும் வித்தியாசம் இருந்தாலும் நேரத்தால் வித்தியாசப்படுகிறோம் அவர்கள் முந்தி அந்த சகற்பொழுதி அடைவதற்கு முந்தி நாங்கள் அடைகின்றோம் அவர்கள் அடைகின்ற அடைந்ததன் பின் சுபகை தொழுது விட்டு அவர்கள் அரவாவை நோக்கி வருகிறார்கள் அதே மாதிரியாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும் அவர்கள் அறவாவுக்கு வருவார் நாங்கள் அந்த சகருடைய பொழுதை நேரத்தோடு அடைந்து விட்டோம் என்பதால் நாங்கள் என்ன செய்து கொள்ள வேண்டும் நாங்கள் எங்களுடைய நோன்பு தப்பிவிடக் கூடாது அல்லவா அந்த உரிய நேரத்தில் நோன்பை பிடித்துக் கொள்ள வேண்டும் நேரத்தை வைத்து நாளை பிற்படுத்துவது என்பது அறிபூர்வமாக ஆக மாட்டாது சில சகோதரர்கள் கேட்கிறார்கள் என்ன ஹாஜிகள் அரபாவில் வருவதற்கு முந்தி நீங்கள் நோன்பு பிடித்து விட்டீர்கள் என்று அப்ப நான் அவங்கள்ட்ட கேட்குறேன் ரெண்டு வகையான கேளியை கேட்கல உண்டு அப்படியா அரவா மைதானம் மக்காவிலே இருக்கிறது மக்காவிலே உள்ளவர்கள் நான் அங்கே ஹாஜி கிரியை செய்கிறார்கள் இப்போது சவுதியிலே மக்காவிற்கு முந்தி அரமணித்தியாலும் காலைப்பொழுதை அடைகிறார்கள் அல்லவா காலைப்பொழுது அணைகிறார் அவர்கள் எப்போது நோன்பு பிடிப்பது முக்கால் மணித்தியாலும் அடைகிறார்கள் அல்லவா அவர்கள் எப்போது நோன்பு பிடிப்பது ஹாஜியல் அலவா மைதானத்திற்குள் வருவதற்கு வந்ததற்கு பிந்தி பிடிப்பதா முந்தி பிடிப்பதா என்ன சொல்வார்கள் படித்தவர்கள் என்ன கூறுவார்கள் உலமாக்கள் உட்பட இல்லை அவர்கள் முந்தி பிடிக்கலாம் அப்ப நீங்க தானே கேட்டீர்கள் முந்தி பிடிக்க கூடாது என்று அப்ப ஹாஜியல் வருவதற்கு முந்தி அந்த நாட்டுக்குள் பிடிக்கலாம் என்றால் இல்ல நாடு என்கிறார்கள் சரி இந்த நாடு என்பதை யார் எல்லை இட்டால் உங்களுக்கு இந்த நாடை உங்களுக்கு யார் எல்லை இட்டார்கள் ரசூலுல்லாய் சல்லா அலிசலம் அவர்களா எல்லை இட்டார்கள் ஒரு காலத்தில் சவுதி இப்படி இருக்கவில்லை மிக பெரும் சாம்ராஜ்யம் இன்றுள்ள எத்தனையோ நாடுகள் சேர்ந்துதான் ஒரு நாளாக இருந்தது பின்னர் ஆட்சியாளர்களால் சிதறடிக்கப்பட்டு துண்டு துண்டாகிவிட்டது எனவே இந்த எல்லை கோடுகள் அல்லாவும் ரசூலும் போட்ட எல்லை கோடு ஏற்படுத்தி கொண்ட கோடுகள் அதை சில அறிஞர்கள் அனுமதி என்கிறார்கள் அது அவருடைய கருத்து ஆனால் அதற்கு அதற்கு தெளிவான சான்று இல்லை வரக்கூடிய சிலர் தவறாக அவர்களுடைய கருத்து பிரகாரம் சொல்லி இருக்கிறார்கள் அடுத்ததாக நாங்கள் கேட்கிறோம் சரி நீங்கள் கேட்கிறீர்களே ஹாஜியல் அரவா மைதானத்தில் வருவதற்கு முந்தி நீங்கள் நோன்பு பிடிக்கிறீர்களே அதைப்படி பிடிப்பேல் என்று கேட்கிறீர்களே திருப்பி நாங்கள் கேட்கிறோம் அப்படி என்றால் என்ன கூற வருகிறீர்கள் ஹாஜிகள் அரபாவில இருக்கும் போது பிடிக்க வேண்டும் என்று சொல்ல வருகிறீர்களா இருக்கும் அப்படித்தான் நம்முடைய கருத்து அப்படி என்றால் நீங்கள் ஏன் ஹாஜிகள் அரபாவில் இருந்து வெளியறங்கியதற்கு பின் அடுத்த நாள் இருபது மணித்தியாலத்துக்கு பின்னர் நீங்கள் பிடிக்கிறீர்களே வினாவில இருப்பதை தெரிந்து கொண்டு உங்களுடைய வாதத்தின் படி நீங்கள் அந்த நேரம் பிடிக்க வேண்டுமே அந்த நேரமும் பிடிக்கவில்லை உங்களுக்கு அந்த அதே நாளையிலும் பிடிக்கவில்லை அவர்கள் ஹாஜியல் அரபாவில இருக்கின்ற நாளையில் பிடிக்கிறது சௌமு யோமி அரபா அரபாவுடைய நாளில் பிடிப்பது நோம்பு நோற்பது அரபாவிலே ஹாஜியல் தங்குகின்ற நேரத்தில் பிடிப்பது என்று சல்லாஹு அலைவ செல்லம் எங்களுக்கு சுட்டிக்காட்டவில்லை ஹாஜிகள் அரபாவில் தங்குகின்ற நேரத்தில் பிடிங்கள் என்று சொல்லி இருந்தால் தான் உங்களுடைய கேள்வி நியாயம் ஹாஜிகள் வருகிற டைமுக்கு நாங்களும் என்ன செய்யணும் நோம்பை தொடங்கணும் அவரை வெளியறங்கின நோம்பை முடிக்கணும் அப்படி ரசூல் அலி செல்லம் வழிகள் நேரத்தை குறிப்பிடவில்லை எனவே நபிகளால் குறிப்பிடாத ஒரு நேரத்தை வைத்துக் கொண்டு நாங்கள் சர்ச்சைப்பட வேண்டிய தேவையில்லை நாள் என்றார்கள் அதனால் அந்த நாள் அரபாவுடைய நாள் அந்த நாளையில் ஒன்றுபடுகின்ற நோம்பு நோட்பது அந்த நாளை அடைகின்ற நிகழ்வு ஒவ்வொரு நாட்டாருக்கும் கிழக்கு மேற்காக வித்தியாசம் முன்பின் ஆகும் எனவே அந்த நாளை கவனித்து அவர்கள் நோம்பை நோற்பது நாங்கள் அதை பிழையாக சொல்லிவிட்டு அதற்கு அடுத்த வெளியேறியதற்கு பின்னர் நாங்கள் என்ன செய்கிறோம் நோம்பை பிடிக்கிறோம் சுமார் இருபது மணித்தியாலத்துக்கு பின்னர் நாங்கள் பிடிக்கிறோம் எது ஒரு நாளையில் பிடிக்க வேண்டியது அடுத்த நாள் நாங்கள் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறோம் எங்களுக்கு இப்போது அரபா இன்றுதான் என்று தெரிகிறது தெரிந்து கொண்டு நாங்கள் பிடிக்காமல் இருக்கிறோம் எனவே தான் நோம்பை பிடியுங்கள் அரபா நோம்பை பிடித்து விட்டால் அடுத்த நாள் பெருநாள் நாங்கள் அரபாவுடைய தினத்தில் நோம்பை நோட்போம் இலங்கையில் ஒரு அரபா கிடையாது இந்தியாவில் ஒரு அரபா கிடையாது நாட்டுக்கு நாடு அரபா கிடையாது அரபாவுடைய தினம் என்றால் ஹாஜிகள் ஒன்றுபடக்கூடிய தினம் என்பதில் அது எல்லோருக்கும் தெரிந்தவுடையும் அதை வைத்து அந்த ஹஜ் கிரிகையை வைத்துத்தான் அந்த இதை கிரிகையை வருகிறது அதை அவர்கள் கணக்கிடுவார்கள் கணக்கிட்டு அந்த சவுதி அரேபியாவிலேயே அதனுடைய அஜுடைய கிரிகை அங்கேயே அதனுடைய நாட்கள் தீர்மானிக்கப்பட்டு வருவதால் அதை பிடிக்கிறார்கள் நீங்கள் எப்படி பிடிப்பேன் என்று சிலர் கேட்கக்கூடியவர்கள் இலங்கையிலே கண்டால் அவர்கள் கேட்பார்கள் இலங்கையிலே கண்டு நாங்கள் போகிறோம் முதல் நாள் கண்டுவிட்டு போகிறோம் நாங்கள் நாங்கள் நீங்கள் நீங்கள் கண்டுவிட்டு சென்றால் அங்கே என்ன செய்கிறீர்கள் கண்ட புறையை வைத்து எடுக்கிறீர்களா அல்லது அங்குள்ள நிலையை வைத்து எடுக்கிறீர்களா நீங்க கண்ட புறையை செய்திய விட்டு விடுகிறீர்கள் ஏன் உங்களுக்கு தெரிகிறது ஒரு இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் உள்ள அந்த நாட்டிலே அந்த நாட்டினுடைய அமீரனுடைய தீர்மானத்துக்கு அது தீர்மானிக்கப்படுகிறது இங்கிருந்து தலைப்புறையை இங்கே கண்டவர்கள் சவுதிக்கு பிந்தி ஒரு நாள் கண்டுவிட்டார்கள் அவர்கள் திருப்பி போகிறார்கள் போனால் என்ன செய்கிறார்கள் நமக்கு பிறகு ஒன்று சவுதிக்கு பின் ஒரு நாள் வருகிறது என்று சொல்லி ஹாஜிகள் அரபாவுடைய நாளை தங்குற நாளையில் அரபா எடுக்காமல் மினாவுடைய பெருநாளுடைய நாளையில நாம் அரபா எடுக்கிறோம் அங்கே போனால் இல்லையே அங்கே அந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறுகிறோமே ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யமாக இந்த அரபு உலகம் இருக்கக்கூடிய அரபு எல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஒன்றாகிவிட்டால் என்ன செய்வார்கள் ஒரு அமீர்ங்கில் ஒரு ஜனாதிபதி நாம் எல்லோரும் பெறுவோம் என்றால் இந்த மூணு மணித்தியால நாலு மணித்தியால நேரம் எல்லாம் பறந்துடும் எல்லாரும் ஒன்றாகி விடுவோம் இந்த எல்லை போட்டது யார் நாடு சொன்னார்களா சமுதாயம் ஒட்டுமொத்தமாக ஒரு தலைமைத்துவத்தில் வழிகாட்டியிருந்தால் அப்படித்தானே இருந்தது நாங்கள் தானே சிதறடித்து பிரிந்து கொண்டோம் எனவே நாங்கள் எங்களுடைய ஆட்சிக்காக போட்ட எல்லைகளை கொண்டு நாங்கள் சண்டை பிடிக்காமல் நாங்கள் முஸ்லிம் உம்மத்து ஒன்றுபட வேண்டிய முறையில் ஒன்று பட்டுவிட்டால் ஒரு அரபா அப்படி மொத்தமாக செய்வோமே எனவே ரசூல்ல்லா போடாத கோடுகளை போட்டுக்கொண்டு ரசூல்ல்லா போடாத செல்லி செல்லம் போடாத எல்லைகளை போட்டுக்கொண்டு நாங்கள் இடுவாம்பு மாதிரி கதைத்து கொள்ளாமல் சற்று ஆழமாக சிந்திப்போம் சற்று முன்னுக்காக சிந்திப்போம்